வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? Right, okay. Tea coffee சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி சண்டே, அது நாளைக்கு இந்த குடியரசு தினம் வந்து நடந்திருக்கும் இல்லையா? Right, okay. இந்த மாதிரி தான் சில கவர்மெண்ட் லீவெல்லாம் இந்த மாதிரி சண்டேஸ்லேயே வந்துடும், கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். சரி, சிக்கன் இன்றைக்கி 1 கிலோ வாங்கலான்ட்டு இருக்கேன். சிக்கன் வாங்கிட்டு கொஞ்சோண்டு குருமா, கொஞ்சோண்டு கிரேவி, கொஞ்சோண்டு Diet சிக்கன் 1 கிலோ வாங்கி 3 விதமாக பண்ணலான்ட்டு இருக்கேன். வாங்கி
ஒரு கிலோ போட்டுறேன்.
ஓகே, வரேன் சார். 1 கிலோ வாங்கியாச்சு. இன்றைக்கி சிக்கன் வந்து 1 கிலோ 240 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோ சொல்லுவாங்க? சென்னையில் 240 ரூபா. இந்த 1 கிலோ சிக்கனை 3 விதமாக பண்ணலாம். அது எப்படின்னு சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் பாருங்கள். இந்த கடையில் போக போக கூட்டம் ஜாஸ்தியாகிடும், அதான் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன் நான். வீட்டுக்கு வந்தாச்சு. 1 கிலோ சிக்கன் 240 ரூபா. அதை 3ஆக பிரிச்சுட்டேன். போன்லெஸ்ஸில் தனியாக எடுத்து வச்சிட்டேன். இது மேரினேட் பண்ணுறதுக்கு, அதாவது Diet சிக்கன் பண்ணுறதுக்கு. இது வந்து செட்டிநாடு சிக்கன் மசாலா, அதாவது திக்காக பண்ணுறதுக்கு. தண்ணி கடை திக்காக நல்லா ட்ரையாக இருக்கும். ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் வெளியே வராத மாதிரி நல்லா திக்காக பண்ணுறது. இது வந்து குருமா. ஸோ 1 கிலோவில் 3 ஐட்டம். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். தொண்டை கொஞ்சம் சைடில் கோச்சிக்காதீங்க. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். ரைட், ஓகே, சூடாயிடுச்சு. ஒரே ஒரு இலை, ஒரே ஒரு கட்டை, கொஞ்சோண்டு சோம்பு. ஓகே, 2 வெங்காயம் நல்லா வதங்கட்டும். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், நல்லா சீக்கிரம் வதங்கிடும். அம்மா இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இது குருமா, சிம்பிளாக ஒரு குருமா, சிம்பிளாகவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதங்கட்டும். ஒரு 2 தக்காளி இது நல்லா வதக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் எடுத்துன்னு வரேன்.
கொஞ்சம் அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சோண்டு தண்ணி, எவ்வளோ தண்ணி ஊற்றுறோம் பார்த்துங்க. அவ்வளோதான், அடி பிடிக்காம இருக்கும். நல்லா வதங்கிடும். நல்லா வதங்கட்டும். இது தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும். நல்லா வதங்கிச்சா இப்போது சிக்கன், உங்களுக்கு குருமா எவ்வளோ சிக்கன் தேவையோ அவ்வளோ சிக்கன் போட்டுங்க. ஏற்கனவே உப்பு போட்டாச்சு, மஞ்சள்தூள் போட்டாச்சு. நல்லா ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதெல்லாம் தண்ணி விட்டு வதங்கணும் நல்லா. எலும்பு இல்லாத பீஸ் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அது ஒரு பக்கம் ஆயின் இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சம் எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சிட்டேன். இதில் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம், அப்புறம் வந்து ப்ளைன் மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், பெப்பர் தூள் கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், லாஸ்ட்டில் தயிர் கொஞ்சம். ஒரு ஸ்பூன் எடுத்துன்னு வரேன். ஸ்பூன் நான் ஒன்று கூட காணும் இருக்கா? ஸ்பூன் இந்தாங்க தயிர், அவ்வளோதான். கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு இங்கே இருக்கா? உப்பு மட்டும் பார்த்து போட்டுங்க, ஏன்னா உப்பு போடுறது மட்டும் கை வராது. ஸோ நல்லா கலந்து ஒரு 20 நிமிஷம் இல்லாட்டி அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது வை, ஊந்துற போது கீழே மேலே வை.
நான் வைக்கிறேங்க.
ஓகே, அப்போ ஓகே. இப்போ இது எப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, தண்ணி விட்டுருக்கு, அது தானாக தண்ணி விட்டு இதாகிட்டு இருக்கு. ஓகே, இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஃபுல் தண்ணி ட்ரை ஆகட்டும். குருமா கோசரம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. மேலே கோழி நல்லா அடி பிடிக்கிற மாதிரி வச்ச பாருங்க.
ஆமாம், அடி பிடிக்கல.
ஆ
இங்கே
ஓகே, நல்லா இதாகிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம இதில் வீட்டு குழம்புத்தூள் நம்ம பண்ணோம் இல்லையா, அந்த ஒரு ஸ்பூன். அப்புறம் வந்து செட்டிநாடு மசாலா அரைச்சி வச்சுருக்கேன், இது வந்து கொஞ்சோண்டு, அவ்வளோதாங்க. ஏன்னா உப்பு போட்டாச்சு, கலந்து நல்லா கலப்பு. Chettinad Chicken Kurma ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிருக்குங்களா? நல்லா வாசனை.
கிரேவி தானே பண்ண போகிறீங்க? கிரேவி தானே பண்ணுறீங்க?
இல்லை, கிரேவி வேறு. இது Chettinad Chicken kurma.
இது குருமா. குருமாவா? ஓகே.
இப்போது இது நல்லா ட்ரை ஆகிருக்கு இல்லையா? இது நம்ம தண்ணி ஊற்றிடலாம். ஓகே, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, நம்ம வந்து தோசைக்கு இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இது நல்லா கொஞ்சம் ஆகட்டும், மூடி வச்சிடலாம். ஓகே, இது ஓகேவா? இப்போது அடுத்து வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து அதே மாதிரி 2 வெங்காயம், 2 தக்காளி, 2-3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம், இது வந்து ட்ரை செட்டிநாடு ட்ரை சிக்கன் பண்ணுறேன் பாருங்கள். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் 2 இலை, ரெண்டே ரெண்டு கட்டை, 2 கிராம்பு, அவ்வளோதான் போட்டாச்சா. 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, நான் 3 பச்சை மிளகா போட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் எடு. அவ்வளோ தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறதால ஓரத்தில் நிற்குது. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது இதையும் வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது வாசம் போயிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வதங்கட்டும் நல்லா. தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். 1 கிலோ சிக்கன் வாங்கி எத்தனை ஐட்டம் பண்ணுறோம் பாருங்க. குருமா ஆகிடுச்சு, மேரினேட் ஆகிடுச்சு. இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான்.
இது அப்படியே ட்ரை ஆகினே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் இதில் இருக்கட்டும். அடுத்து நம்ம குருமா போய் பார்க்கலாம். குருமா வந்து எப்படின்னு பார்க்கலாம். இப்போது நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. சிக்கன் வந்துட்டுருக்கும். இப்போ வந்து ஒரு 4 பத்தை தேங்காய் பத்தை கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை அரைச்சி அதில் ஊற்றிட வேண்டியது தான். கசகசா இருந்தால் போட்டுங்க, நம்மகிட்ட கசகசா இல்லை. அனடி. சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சாச்சு, ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ஒரு கொதி கொதிக்கிட்டோம். ஆக்சுவலாக 1 கிலோ சிக்கன், அதில் வந்து சாரி குரல் சரியில்லை. Diet சிக்கன் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன், குருமா கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். அந்த செட்டிநாடு ட்ரை சிக்கன் அது 1 கிலோவில் 3 ஐட்டம் பண்ணிட்டு வச்சிங்களேன். காலைல வந்து தோசைக்கு குருமாக்கு, தோசைக்கு சிக்கன் குருமா ஊற்றிக்கலாம். மதியம் சாப்பாடு அதை வச்சுக்கலாம் ஆயின்னு இருக்கு. ஓகே, இப்போ வந்து ஒரு கொதி வந்துச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் கழிச்சு பார்க்கலாம் இது நிலைமை எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது தண்ணி விட்டு நல்லா இதாகிடுச்சு. இதை நம்ம வீட்டு குழம்புத்தூள் கொஞ்சம், அந்த செட்டிநாடு சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, சாரி செட்டிநாடு மசாலா நாங்கள் வீட்டிலே பண்ணது, அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறாருங்க. ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் நான் அந்த பிளாஸ்டிக் டப்பா நான் அதை வச்சுருந்தேன் இல்லையா, அந்த டப்பா எடு. ஏன்னா உப்பு போட்டேன், ஓகேவா. இது இந்த மசாலா தூள் கொஞ்சோண்டு, இது கொஞ்சம் போட கூட ஜாஸ்தி ஆகிடும், அவ்வளோதான். இது என்னன்னு சொல்கிறேன். நல்லா கலந்துடணும். ஓகே, பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதெல்லாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். தண்ணி அவ்வளோதாங்க, அது மேலே ஊற்றக்கூடாது. இது நல்லா ஃப்ரீ ஆகட்டும்.
ஓகே, குருமா ஆயிடுச்சுங்க. குருமா ரெடி. இது 130 ஆகிடும். அவ்வளோதான், ட்ரை ஆயிடுச்சுன்னா ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இது நான் சொல்ல மாட்டேன். 2 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு எடுத்துங்க. லைட்டாக வறுத்துங்க. பொன்னிறமாக வறுத்துட்டு ஆறுனப்புறம் மிக்சியில் அரைச்சி ஒரு கண்டெய்னர் போட்டு வச்சுங்க. நீங்கள் எது பண்ணாலும் இந்த கடையில் இருக்க சிக்கன் மசாலா போடணும் அவசியம் கிடையாது. இது போட்டாலே போதும், செம்ம டேஸ்ட் வரும். ஓகேங்களா? பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டு தான். நல்லா வாசனை பயங்கரமாக இருக்கும். முடிஞ்சிச்சிங்க. அது வந்து மத்தியானத்துக்கு வந்து மேரினேட் பண்ணோம். இது முடிச்சிட்டு கலந்து ஒன்று சாப்பிடல, ஒரே ஒரு தோசை. மத்தியானத்துக்கு ஒரு சப்பாத்தினா அதில் ஒன்று சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். ஓகேங்களா? அவ்வளோதான். இன்றைக்கி ஈவினிங் ப்ரோக்ராம் இருக்குது. இந்த ப்ரோக்ராம் 4 மணி, 5 மணி ஸ்டார்ட் ஆகி நைட்டு 10 மணிக்கு இருக்குது. ரெண்டு ப்ரோக்ராம் இருக்குது. அதுதான். ஓகேங்க. வீடியோ பிடிச்சிருக்குங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்மளுக்கு கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, டைரி வேலைலாம் இருக்குது ப்ரோக்ராமுக்கு. ஓகே, அவ்வளோதான், முடிச்சிங்க. இங்கே பாருங்கள், நல்லா ட்ரை ஆகுது பாருங்கள். இன்னும் ட்ரையாக பண்ணுவேன் நான். அவ்வளோதான். ஸோ, இது வேலை முடிஞ்சு போச்சு. இதை வந்து சிம்மில் வச்சு விட்ருவேன். அது பாட்டு ஃபுல்லாக ட்ரை ஆகும். அவ்வளோ பொறுமை தான். அடுத்து வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது நம்மளுக்கு. கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, தோனி சாரி, இருமல் வர மாதிரி இருந்துச்சு. அதான். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து Chettinad chicken kurma, Chettinad dry chicken and Diet chicken, மூணு ஐட்டம் தான். சாப்பாடு செஞ்சு ரசம் பண்ணால் வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you so much. கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம் குருமா எப்படி இருக்குன்ட்டு. ஒரு தோசை ஒன்று சுட்டுட்டேன். கொஞ்சம் ஊற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. I am a chicken lover. நல்லா தாராளமாக. அவ்வளோதான். ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. Weight machine. முருகா, மூச்சு வாங்க. வாங்க சாப்பிட்லாம். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வீட்டு நான் செஞ்ச குருமா எப்படி இருக்குன்ட்டு. நான் பண்ணது நான் நல்லா சொல்ல முடியுமா? ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஸ்டவ் ஆஃப் பண்ணு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க கொஞ்சம். வாங்க சாப்பிட்லாம்.